மூன்று பேராசை கொண்ட சகோதரர்கள் இருந்தாங்களாம். மூன்று சகோதரர்கள் என்ன செஞ்சாங்களாம், ஒரு பெரிய தோட்டம் இருந்துச்சாம். சூரா அல் காமில்ல இது கூறியிருக்காங்க. இந்த தோட்டம் வந்து அழகான நல்லா பச்சை பசேன்னு செடிகள்லாம் இருந்துச்சு, பழங்கள் இருந்தது, காய்கறிகள்லாம் இருந்துச்சு, மற்றும் பல பொருட்கள்லாம் நிறைய நிறைஞ்சிருந்துச்சாம். ஒரு நாள் என்ன செஞ்சாங்களாம், அவங்கெல்லாம் ஒன்றாக எல்லாரும் என்ன செஞ்சாங்களா, மூணு பேரும் ஒன்றா அமர்ந்து தோட்டத்தில் வந்து பழங்கள்லாம் எதையும் பழங்க தோட்டத்தில் இருந்த பழங்கள்லாம் வந்து எதையும் ஏழைக்கெல்லாம் ஒருபோதும் கொடுக்கக்கூடாது, எல்லா நன்மைகளையும் நம்மளே எடுத்துக்கணும் அப்படின்னு என்ன செஞ்சாங்களாம், மூணு பேரும் ஒப்புக்கொண்டாங்களாம். அடுத்த நாள் என்ன செஞ்சாங்களாம், அவர்கள் வந்து தங்க நம்ம அவங்க தோட்டத்துக்கு திருப்பி வராங்களாம். வந்தபோது அந்த வழியில் என்ன செஞ்சு அவங்க சொல்கிறாங்களாம், ஒருத்தவங்க வழி நம்ம தவறி வந்துட்டோமோ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஏன் அப்படி சொல்கிறாங்க, அவங்களோட தோட்டம்லாம் என்ன ஆயிடுச்சான், வறண்டு போய் காடு மாதிரி ஆகி கருப்பாக மாறிடுச்சான். அதனால் அவங்களோட என்ன காரணம்னா, அது அவங்களோட பேராசைக்காகவும் அல்லாஹ் வந்து அருட்கொடைகளையும் மறந்ததுக்கனால அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான், தண்டனை கொடுத்துட்டான். இந்த கதையிலேருந்து என்ன நம்ம பாடம் கற்றுக்கிட்டோம், கற்ற பாடம் என்ன, அல்லாஹ் வந்து அல்லாஹ்வின் அருட்கொடைகளையும் அவங்களையும் என்ன செய்யக்கூடாது, மறந்துடக்கூடாது. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தது எப்போதுமே ஏழைகளுக்கு கொடுக்கணும். அல்லாஹ்வோட கருணை அவனை வந்து புகழ்ந்து பேசுங்க. இதுதான் அல்லாஹ் வந்து என்ன சொல்லியிருக்கான், சூரா அல் கலாமில் சொல்லியிருக்கான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.